எனவே அந்த மறுமை பற்றிய ஞாபகமூட்டல் என்பது அது ஒரு கிளை அம்சம் அல்ல, அதாவது மாற்றமாக பிரதானமாக என்றைக்கும் எப்பொழுதும் அனு தினமும் அந்த மறுமை பற்றிய ஞாபகமூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மறுமை வாழ்க்கை எப்படிப்பட்டது, மறுமை விசாரணை எப்படிப்பட்டது, கபருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, மரணம் எப்படிப்பட்டது, சுவர்க்க வாழ்க்கை எப்படிப்பட்டது, நரக வாழ்க்கை எப்படிப்பட்டது, உயர்ந்த மறுமையுடைய உயர்ந்த தரஜாக்கள் எப்படிப்பட்டன என்பவைகளை அடிக்கடி நாம் ஞாபகம் ஊட்ட வேண்டும். காரணம், இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடிப்படையான இலக்கு என்பதனால். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் ஒரு வரைமுறைகள் நெறிமுறைகளோடு வாழ்வதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் அந்த வரைமுறை நெறிமுறைகளில் நாங்கள் எவ்வளவு இருக்கிறோம் என்பது இரண்டாவது. ஆனால் அந்த நெறிமுறைகளையும் வரைமுறைகளையும் நாங்கள் அதாவது வைத்துக் கொண்டிருப்பதற்கான காரணமே மறுமை நாளுடைய வாழ்க்கை தான். அந்த இந்த உலக வாழ்க்கையை விட எங்களுக்கு மறுமை நாள் இலக்கான ஒன்று என்பதனால் தான் நாம் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த தலைப்புகள் நாம் அடிக்கடி அடிக்கடி ஞாபகம் ஊட்டப்பட வேண்டிய தலைப்புகளில் ஒன்று இந்த சுவன வாழ்க்கை என்கின்ற, சுவன வாழ்க்கை உலக வாழ்வு ஒரு ஒப்பீடு என்கின்ற ஒரு தலைப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ் இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக மக்களிடமிருந்து, அதாவது மினல் முஃமினீன் முஃமின்களிடமிருந்து அவர்களது உயிர்களையும், அதாவது அவர்களது ஆத்மாக்களையும் அவர்களது வாழ்க்கையையும் சொத்துக்களையும் அல்லாஹு தாலா விலை கொடுத்து வாங்கிவிட்டார். அந்த விலை என்ன என்று சொன்னால் சொர்க்கம். இந்த சொர்க்கத்தை விலையாக கொடுத்து அல்லாஹு தாலா அவர்களது வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் வாங்கிவிட்டதாக அல்லாஹு தாலா சொல்லுகிறார். அப்படி என்றால் அர்த்தம் என்ன என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற வார்த்தையை சொல்கிறார் என்று சொன்னால், அவர் தனது உலக வாழ்க்கையை விற்கிறார் என்று அர்த்தம். தனது உலக வாழ்க்கையை, தனது சொத்துக்களை, தனது லைஃபை அவர் விற்கிறார் என்று அர்த்தம். அவர் அதை விற்பனை செய்கிறார். அதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், இன்னல்லாஹ் இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. உங்களுக்கு சொர்க்கம் என்பதற்காக அவைகள் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்கிறோம், அதாவது இந்த உலக வாழ்க்கை விலை கொடுத்து அந்த சொர்க்கத்தை வாங்குகிறோம் என்பது அர்த்தம். அப்படி என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை எமக்கு சொந்தமில்லை, எமது சொத்துக்கள் எமக்கு சொந்தமில்லை, இந்த உலகத்துடைய எல்லா விஷயங்களும் எமக்கு சொந்தமில்லை என்பதை நாம் அல்லாஹ்விடத்திலே தெரிவித்திருக்கிறோம். சொந்தமில்லை அப்படி என்று சொன்னால் எமக்கு சொந்தமானது சொர்க்கம், இறைவனுக்கு சொந்தமானது என்ன, இந்த உலகம் என்பது போன்ற அந்த ஒரு ஒரு அதாவது ஒரு உடன்படிக்கை நாம் செய்திருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த சொத்தும் இந்த வாழ்க்கையும் யாருக்கு சொந்தமோ அவன் சொல்வது போல்தான் நாம் செயல்பட வேண்டியிருக்கிறது. இன்னாருக்கு கொடுன்னா நீ கொடுக்கணும், இன்னாருக்கு நீ வாங்கினா நீ வாங்கணும், இந்த வாழ்க்கை தான் நீ வாழணும்டா வாழணும், இதை விட்டு நீ போ என்று சொன்னால் போகணும். காரணம், அது எமக்கு சொந்தம் இல்லை, அல்லாஹு தாலா அதை வாங்கி விட்டான் அப்படி என்பதென்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹு தாலா இன்னொரு இடத்திலே சொல்கிறான் என்ன, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் அதாவது உங்களை நான் உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை சொல்லித்தரவா, அது உங்களை நரக நெருப்பை விட்டு என்ன காப்பாற்றும், சொர்க்கத்திலே உங்களுக்கு நுழைவிக்கும், அப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை சொல்லி தரவான்னு சொல்கிறான். அந்த இடத்திலும் அல்லாஹு தாலா திஜாரா என்று சொல்கிறான். ஷிரா பை, இது நடந்தேன்னு சொல்கிறான். வாங்கல் விற்றல் நடந்திருக்கிறது, வியாபாரம் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எங்களுக்கு கூலியாக சொர்க்கம் தரப்பட்டிருக்கிறது. இன்னொரு வகையில் நாம் யோசிக்க வேண்டும். நாம கொடுத்த விலையை பொறுத்த வரைக்கும் மிக கொஞ்சமானது, வாங்கிய பொருள் மிகவும் பெருமதியானது. வாங்கிய பொருள் மிகவும் பெருமதியான, கொடுத்த விலை மிகவும் கொஞ்சமானது, கொடுத்த விலை மிகவும் கொஞ்சமானது. அதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல எல்லா இடங்களிலும் அஜ்ரன் என்று மட்டும் சொல்வதில்லை. அல்லாஹு தாலா அஜ்ரன் என்ற வார்த்தை, அஜ்ரன்டா கூலி, அந்த வார்த்தையை மட்டும் அல்லாஹு தாலா சொல்றதில்லை. அஜ்ரன் ஹசனா, அஜ்ரன் ஹசனா, அதாவது அவர்களுக்கு என்ன, அதாவது சிறந்த கூலி உண்டு. அதா அன் ஹிசாபா, போதுமான கூலி அவர்களுக்கு என்ன உண்டு. இப்படி என்றுதான் அல்லாஹு தாலா என்ன குர்ஆனிலே சொல்வதை நீங்கள் பார்க்கிறோம். எல்லா இடங்களிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு நிறைய கூலி உண்டு, அழகான கூலி உண்டு, போதுமான கூலி உண்டு, இப்படி அல்லாஹு தாலா சொல்வதை பார்க்கிறோம். இப்போ வாங்கி நம்ம எந்த வாழ்க்கையும் எந்த அதாவது சொத்துக்களையும் எந்த உயிரை நாம் விட்டிருக்கிறோமோ அதெல்லாம் சரிசமமான விலைக்கெல்லாம் விற்கல. நாம கொடுத்தது கொஞ்சம், வாங்கியது அதிகம். மிகவும் நிறைவான முறையில் என்ன செஞ்சுக்கிறோம், வாங்கி இருக்கிறோம் என்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனாலதான் அல்லாஹு தஆலா எல்லா இடங்களிலும் கூலியை சொல்கிற நேரத்தில் அஜ்ரன் அதீமா, அஜ்ரன் ஹசனா, இந்த மாதிரியான வார்த்தைகளை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். நம்ம செய்தது கொஞ்சம், வாங்கக்கூடிய கூலி அதிகம். மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒப்பந்தங்களிலே இறைவனோடு நாம் செய்திருக்கக்கூடிய சொர்க்கம் கூலி, எமது வாழ்க்கை அதற்கு விலை என்று நாம் செய்திருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்திலே எட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை தந்தவன் இறைவன் மட்டும்தான். இறைவன் பக்கத்திலிருந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை நாங்கள் என்ன செய்யல, அந்த ஒப்பந்தத்தில் இல்லை. இந்த ஒப்பந்தத்தில் அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன, இந்த ஒப்பந்தத்தில் நடக்கக்கூடிய குறைபாடுகள், பிழைகள், தவறுகள், கூட்டல் குறைத்தல்கள், இது எல்லாவற்றிலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவதற்கு அந்த ஒப்பந்தத்திலே அதாவது இறைவன் உடன்படிக்கை செய்திருக்கிறான். ஆனா இறைவன் பக்கத்திலிருந்து அந்த விலையில் அவன் என்ன செய்ய மாட்டான், எந்த மாற்றமும் செய்ய மாட்டான். இது மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம என்ன பிழை செய்தாலும் சரி, அதுல கொஞ்சம் கொஞ்சம் என்ன நம்ம வந்து மாற்றம் செய்து விட்டாலும், உரிய டைம்ல நம்ம அவனது சொத்து போல் அதை நடக்காது விட்டாலும் அதை மன்னிப்பேன், விட்டு கொடுப்பேன், அதை என்ன செய்வேன், கணக்கில் எடுக்க மாட்டேன் என்றெல்லாம் அதாவது என்ன விட்டு கொடுப்புகளை செய்தவன் யார்? இறைவன் மட்டும்தான். அதனாலதான் ஒரு மனிதன் கடைசி நிமிடத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாலும் சரி, அவனுக்கு என்ன அந்த கூலி பூரணமா என்ன செய்து கிடைக்குது. அப்ப இரு பக்க வியாபாரமாக இருந்தாலும் இரு பக்க ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, இறைவன் பக்கம் இருந்து என்ன செய்கிறது, அதற்கு தாராளமான விட்டு கொடுப்புகள் என்ன செய்கின்றன, நடக்கின்றன. மனிதனை பொறுத்த வரைக்கும் அந்த ஒப்பந்தத்திலே குறைபாடு உள்ளவனாகத்தான் இருக்கிறான். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலையில் ஒருவர் எழும்பி அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது. இந்த வார்த்தை, அதாவது இந்த சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்ற கலிமா, அந்த வார்த்தையை சொல்லி யார் மாலைக்குள் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கம் நுழைவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த வார்த்தையை நம்ம என்ன சொல்றோம்? அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது, உன்னோடு நாம் செய்த ஒப்பந்தம், உனக்கு நாம் அளித்த வாக்கில் என்னால் முடிந்த அளவுக்கு நான் இருக்கிறேன், என்னால் முடிந்த அளவில் நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். அந்த வாக்கு என்ன? இதுதான். அந்த வாக்குல, அந்த ஒப்பந்தத்தில் நான் முடிந்த அளவுக்கு இருக்கிறேன். அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅது, நான் செய்தவற்றுடைய தீங்கை விட்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன், எனது பாவங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்கிறேன். இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கிறது தான் அது. காலையிலையும் மாலையிலையும் காலையிலையும் மாலையிலையும் இதை திருப்பி திருப்பி சொல்ற நேரங்கள்ல, காலையில சொல்லி மாலைக்குள் மரணித்தால் அவருக்கு சொர்க்கம், மாலையில சொல்லி காலைக்குள் மரணித்தால் அவர் சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இதை பற்றி அந்த வார்த்தை பேசுது இந்த ஒப்பந்தத்தை பத்தி தான். அல்லாஹ்வோடு நாம் செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தை பற்றி தான் என்ன செய்கிறது, பேசுகிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நாளை மறுமையிலும் கூட அல்லாஹு தாலா நரகம் செல்வதற்கு முன்னால் ஒரு மனிதனிடத்துல கேட்பானா, இந்த உலகம் அதில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் தந்து இந்த நரகத்தை நீ என்ன நரகத்திலிருந்து தப்பணும் என்பதற்கு அதை கூலியாக ஆக்கினால் தருவியான்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். உலகம் முழுசாக இருந்து எல்லாம் இருந்து அதை கூலியா நீ எனக்கு தரணும், எதுக்கு பதிலாக? நரகத்திலிருந்து தப்புவதற்கு. அகுந்த தஃப்ததி பிஹான் அல்லாஹ் தாலா கேட்பான், நீ அதெல்லாம் திருப்பி தருவியா, பகரமாக தருவியான்னு கேட்பான். மனிதன் என்ன சொல்லுவான் அந்த நேரத்துல? சந்தேகம் இல்லாம நிச்சயமாக யால அத்தனை தந்துருவேன், அத்தனை நான் தந்து விடுவேன். அப்ப அல்லாஹு தாலா பதில் சொல்வான், லக்கது சஅல்துக அஹ்வன மின் ஹாதா, இதை விட மிக குறைஞ்ச லேசான ஒன்றை நான் உன்னிடத்துல கேட்டேன். என்ன அது? எனக்கு இணை வைக்காதே என்று சொன்னேன், எனக்கு இணை வைக்காத என்னை மட்டும்தான் வணங்கு என்று சொன்னேன். அதை நீ என்ன செய்யல. இப்போ உலகத்தையே எனக்கு என்ன செய்யறாய், தருவதாக சொல்கிறாய் என்று சொல்லி அல்லாஹு தாலா கேட்டு அவனை நரகத்திற்கு அனுப்புவான்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் வந்து சொர்க்கத்திற்காக வாழுகிறோம் என்ற கோணத்தில் அணுகுகின்ற அதே நேரம் இறைவனோடு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறோம், ஒரு ஒப்பந்தம் பண்ணி இருக்கிறோம் என்று வாழ்வது இருக்கிறதே, அது ஒரு தனிமுறை. அல்லாஹு தாலா சொல்கிறான், மினல் முஃமினீன ரிஜாலுன் சதகு மா அஹதுல்லாஹ். அந்த இடங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா ஈமான ஒப்பந்தமாகவே பேசுகிறான். மினல் முஃமினீன ரிஜாலுன், முஃமின்களிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், சதகு மா அஹதுல்லாஹ், இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் என்ன புரிந்து வந்த சொர்க்கம் என்பது நாம் இறைவனோடு ஒரு ஒப்பந்தம் செய்வதற்கான கூலி என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பிரதானமான